இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது குடவோலை முறை சோழர்களின் கல்வெட்டு களஞ்சியம், அருள்மிகு வைகுண்ட பெருமாள் திருக்கோயில், உத்திரமேரூர். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்திரமேரூர் சரித்திர புகழ்பெற்ற ஒரு ஊர். உத்திரமேரூரானது பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர், விஜயநகர அரசர்கள், நாயக்கர்களால் பல்வேறு காலகட்டங்களில் ஆளப்பட்டுள்ளது. இந்த ஊரில் பல்லவர் மற்றும் சோழர்கள் காலத்திய கல்வெட்டுகள் ஏராளமாக உள்ளன. மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கலைநயம் மிக்க அற்புதமான கோயில்களும் இங்கு அமைந்துள்ளன. உத்திரமேரூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத சுந்தர வரதராஜ பெருமாள் கோவிலானது கிபி 8ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த நந்திவர்ம பல்லவனால் கட்டப்பட்டுள்ளது. உத்திரமேரூரில் ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ள அருள்மிகு வைகுண்ட பெருமாள் கோவிலில் உள்ள சோழர் காலத்திய கல்வெட்டுக்கள் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னரே மக்களாட்சி தேர்தல் முறை நடைமுறையில் இருந்ததை தெரிவிக்கின்றன. கிபி 10ஆம் நூற்றாண்டில் இப்பகுதியில் ஆட்சி புரிந்த முதலாம் பராந்தக சோழ மன்னரின் ஆட்சி காலத்தில் மக்களாட்சி தத்துவத்தை போற்றும் வகையில் நேர்மையான முறையில் தேர்தல் நடத்தி மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். குடவோலை முறை என்ற ஒரு முறையின் மூலமாக உள்ளாட்சி பிரதிநிதிகளை ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கும் முறை இக்கோவிலில் கல்வெட்டுகளில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. பொருள், பொன், ஏரி, தோட்டம் போன்ற நிர்வாகத்திற்கு தனித்தனியான வாரியங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வாரியங்களை நிர்வகிக்க மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்ய மக்களாட்சி தேர்தல் முறை கிபி 919 நடத்தப்பட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் சில நிபந்தனைகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டனர். 1000 ஆண்டுகளுக்கு முன்னரே கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையில் வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு தேர்தலில் போட்டியிட அனுமதிக்கப்பட்டனர். இது குறித்து பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளை உத்திரமேரூர் வைகுண்ட பெருமாள் கோயிலில் தற்போதும் நாம் காணலாம்.
தகுதியான நபர்களை போட்டியிட தேர்வு செய்து அவர்களின் பெயர்களை பனை ஓலையில் எழுதி அவற்றை ஒரு குடத்தில் இட்டு ஒரு சிறுவன் மூலம் ஒரு ஓலையை எடுக்க செய்து அந்த ஓலையில் இருக்கும் பெயரை உடைய நபரை மக்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்து அறிவிக்கும் நடைமுறை பின்பற்றப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் முறைக்கு குடவோலை முறை என்று பெயர் வழங்கப்பட்டது. இக்கோவில் பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டு தற்போது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.